வணக்க மக்களே, கத்தரிக்காயும் அதனுடைய ஆரோக்கிய மருத்துவ நன்மைகளும். கத்தரிக்காயில் இருக்கக்கூடிய நீர் சத்து நம்மளுடைய சருமத்தை மென்மையாக்கும் மக்களே. கத்தரிக்காயில் விட்டமின் சி சத்து மற்றும் இரும்பு சத்து இருக்கு. கத்தரிக்காய் நரம்புகளுக்கு வலுவூட்டுறதுக்கும் சளி இருமலை குறைக்கிறதும் செய்கிறது. முதல் கட்ட சிறுநீரக கற்களை கரைக்கக்கூடிய வல்லமை கத்தரிக்காய்க்கு இருக்குதுங்க மக்களே. ஸோ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் உங்களுக்கு சிறுநீரக கற்கள் இருக்கு அப்படின்னா அதை கரைக்கக்கூடியது கத்தரிக்காய் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். இது மட்டும் கிடையாதுங்க மக்களே, வாத நோய், ஆஸ்துமா, ஈரல் நோய்கள், கீழ்வாதம், சளி, பித்தம், தொண்டைக்கட்டு, மலச்சிக்கல், கரகரப்பான குரல், உடல் பருமன் முதலியவற்றை குணப்படுத்தக்கூடிய காய்கறிகளில் கத்தரிக்காயும் குறிப்பிடத்தக்கதுங்க மக்களே. ஃபைட்டோ நியூட்ரியன்ஸ் இந்த கத்தரிக்காயில் இருக்கிறதால கத்தரிக்காயை நீங்கள் சாப்பிடும்போது நினைவாற்றல் உங்களுக்கு அதிகரிக்கும். கத்தரிக்காயில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்கள் கொழுப்பை கரைக்கும், உடல் பருமனை குறைக்கும், மூளை செல்களை பாதுகாக்கும். கத்தரிக்காயை நீங்கள் பிஞ்சாக சாப்பிட்றது நல்லது. முற்றிய பெரிய காய்களை அதிக அளவு நீங்கள் சாப்பிட்டாதான் உடம்புல அரிப்பு ஏற்படும். ஸோ இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம் கத்தரிக்காயினுடைய மருத்துவ நன்மைகளை. வாங்க அது என்னென்ன அப்படின்றத பற்றி ஒவ்வொன்றா விரிவாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கிய பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களுக்கு நீங்கள் இன்னும் நம்மளுடைய Health News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களா? ஏங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் மறக்காம செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். கத்தரிக்காயினுடைய மருத்துவ நன்மைகள். ஒன்று, எலும்பு பலம் பெற நீங்கள் கத்தரிக்காயை வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிடலாம். கத்தரிக்காயில் இரும்பு மற்றும் கால்சியம் சத்து உள்ளது. அதனால கத்தரிக்காயை நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா எலும்புகள் உங்களுக்கு பலம் பெறும். சிறு வயதிலேயே எலும்பு பிரச்சனை வருகிறது, வயதானவர்களுக்கு எலும்பு தேய்மானம் அடைகிறது. இது போன்ற எந்த பிரச்சனையுமே வராமல் இருக்கிறதுக்கு கத்தரிக்காய் உணவுல சேர்த்துக் கொள்ளும் போது உங்களுக்கு எலும்புகள் சார்ந்த எந்த விதமான ஆஸ்டியோபோரோசிஸ் சம்பந்தமான நோயோ அல்லது எலும்பு மெலிவு நோயோ போன்ற எந்த விதமான எலும்பு சம்பந்தமான நோய்கள் வராமல் எலும்புகள் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நீங்கள் கத்தரிக்காயை சாப்பிடலாம். இரண்டு, ரத்த சோகையை தடுக்கிறதுக்கு, ரத்த சோகையை குணப்படுத்த நீங்கள் கத்தரிக்காயை எடுத்துக்கலாம். கத்தரிக்காயில கால்சியம் சத்து நிறைந்திருக்கு. இதனால ரத்த சோகை வராமல் கத்தரிக்காயை உங்களுக்கு தடுக்கும். ரத்த சோகை உள்ளவர்கள் கத்தரிக்காயை சாப்பிட்றதால ஹீமோகுளோபினுடைய அளவை அதிகரிக்கலாம். இதனால உங்களுக்கு ஹீமோகுளோபினுடைய அளவை அதிகரிக்கும் போது ரத்த சோகை அனிமியா சொல்லப்படக்கூடிய இந்த நோய் வந்து பார்த்தீங்கன்னா குணமாகவும் செய்யும். ஸோ ரத்த சோகை நோய் வராமல் தடுக்கிறதுக்கும் குணப்படுத்துறதுக்கும் நீங்கள் கத்தரிக்காயை எடுத்துக்கலாம். மூன்று, உடல் எடையை ஆரோக்கியமான முறையில் குறைக்கிறதுக்கு நீங்கள் கத்தரிக்காயை எடுத்துக்கலாம். கத்தரிக்காயில கொலஸ்ட்ரால் வந்து குறைவாகவும் நார் சத்து அதிகமாகவும் இருக்கு. இதனால தான் நீங்க உடல் எடையை ஆரோக்கியமான முறையில குறைக்க நினைக்கிறீங்க அப்படின்னா கத்தரிக்காயை நீங்க உணவுல எடுத்துக்கும் போது இதில் இருக்கக்கூடிய அதிகப்படியான நார் சத்து உங்க உடலில் இருக்கக்கூடிய தேவையற்ற கொலஸ்ட்ராலை குறைச்சு உடல் எடையை ஆரோக்கியமான முறையில குறைகிறதுக்கு வழிவகை செய்யும். நான்கு, இதய பிரச்சனை உங்களுக்கு தீர்வதற்கு நீங்க கத்தரிக்காயை எடுத்துக்கலாம். கத்தரிக்காயில கொழுப்பு வந்து பார்த்தீங்கன்னா குறைவாக இருக்கிறதால இதய பிரச்சனை இது வராமல் தடுக்கும். இதய பிரச்சனை உள்ளவர்கள் இந்த கத்தரிக்காயை சாப்பிடக்கூடிய உணவுகளை சேர்த்துக்கும் பொழுது இதய பிரச்சனை இருக்கக்கூடிய அந்த நோய்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குணமடைய ஆரம்பிக்கும். ஐந்து, நினைவாற்றல் அதிகரிக்க நீங்க கத்தரிக்காயை சாப்பிடலாம். கத்தரிக்காயில ஃபைட்டோ நியூட்ரியன்ஸ் இருக்குதுங்க மக்களே. இதனால உணவுல நீங்க கத்தரிக்காயை சேர்த்துக் கொள்வதால நினைவாற்றலை நீங்க அதிகரிக்கலாம். பலருக்கும் இப்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஞாபக மறதி இருக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக இருக்குது. குழந்தைகளுடைய நினைவாற்றலை அதிகரிக்கவும் உங்களுடைய ஞாபக மறதியை வந்து பார்த்தீங்கன்னா அதிகரி உங்களுடைய ஞாபக மறதியை குணப்படுத்தி உங்களுக்கு ஞாபகத்தை அதிகப்படுத்துறதுக்கு கத்தரிக்காயை நீங்க எடுத்துக்கலாம்.
ஆறு, புற்றுநோய் வராமல் தடுக்க நீங்கள் கத்தரிக்காயை சாப்பிடலாம். புற்றுநோய் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்தியாவில் பரவிக்கிட்டு இருக்கக்கூடிய, உலக அளவில் பரவிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய நோயாக இருக்குது. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து புற்றுநோய் இருக்குது. கத்தரிக்காயில ஆக்சிடென்ட்கள் செல்களை வந்து பாதுகாக்குது உங்களுக்கு மற்றும் நோய்களிலிருந்து எதிர்த்து போராட உதவுகிறது. ஸோ புற்றுநோய் செல்களிலிருந்து உங்களை வந்து பார்த்தீங்கன்னா பாதுகாக்கக்கூடியதாக கத்தரிக்காயில் இருக்கக்கூடிய சத்துக்கள் இருக்கிறதால நீங்கள் கத்தரிக்காய் சாப்பிடும்போது புற்றுநோய் உங்களுக்கு வராமல் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தடுத்துக்கலாம். ஸோ இந்த அளவுக்கு ஆரோக்கிய நன்மைகள் கத்தரிக்காயில் இருக்கு. ஏழு, கத்தரிக்காய் ஊட்டச்சத்து நிறைந்தது மக்களே. விட்டமின்கள் சி, விட்டமின் கே மற்றும் B six, folate, thiamine, niacin, magnesium, phosphorus, தாமிரம், உணவு நார்சத்து, ஃபோலிக் அமிலம் மற்றும் பொட்டாசியம் போன்ற அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்கள் அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்கள் வந்து பார்த்தீங்கன்னா கத்தரிக்காயில் நிரம்பி இருக்கு. இந்த ஊட்டச்சத்துக்கள் பற்றாக்குறையால் உங்களுக்கு ஏதாவது நோய்கள் ஏற்படும் அப்படின்னால் நீங்கள் கத்திரிக்காய் எடுத்துக்கும் போது இந்த ஊட்டச்சத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கிறதால இந்த ஒட்டுமொத்த ஊட்டச்சத்துக்களுமே உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திற்கு ரொம்ப உகந்ததாக இருக்கிறதால இந்த ஊட்டச்சத்துக்கள் இல்லாமல் வரக்கூடிய நோய்கள்லாம் உங்களுக்கு தடுக்கப்படும், அந்த நோய்களும் குணப்படுத்தப்படும். ஸோ அந்த வகையில் கத்திரிக்காயை நீங்கள் எடுத்துக்கலாம். முதலாவதாக ஆன்டி ஆக்சிடென்ட்கள் கத்தரிக்காயில அதிகமாக இருக்குதுங்க மக்களே. கத்தரிக்காயில ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைந்திருக்கு. ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய மூலக்கூறுகளால உங்களுடைய உடலை சேதைப்படுத்தாமல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உங்களை வந்து பார்த்தீங்கன்னா பாதுகாக்கக்கூடிய பொருளாக இருக்கு. அதனால கத்தரிக்காயில ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைந்திருக்குதுங்க இல்லையா? ஸோ இது அந்த ஆக்சிஜனேற்றியானது உங்களுடைய செல்கள் சேதத்திலிருந்து உங்களை பாதுகாக்குது மற்றும் நீரிழிவு, இதய நோய்கள், கட்டிகள் போன்ற சில நோய்களினுடைய வளர்ச்சியையும் உங்களுக்கு மெதுவாக்குது. ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக மெதுவாக்கி அதை தடுத்து நிறுத்துறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கத்தரிக்காய் நீங்கள் எடுத்துக்கலாம். இதய நோயினுடைய அபாயத்தை நீங்கள் கத்தரிக்காய் சாப்பிடும்போது குறைச்சிக்கலாம் மக்களே. கத்தரிக்காயில் இருக்கக்கூடிய விட்டமின் பி சிக்ஸ் இதய ஆரோக்கியத்தை உங்களுக்கு ஆதரிக்குது. கத்தரிக்காயில் இருக்கக்கூடிய அதிக பொட்டாசியம் இதய நோயை தடுக்கவோ அல்லது இதய நோய்க்கு சிகிச்சை அளிக்கவோ அவசியம் இல்லை. ஆனால் இது உங்களுடைய ரத்த அழுத்தத்தை வந்து பார்த்தீங்கன்னா மேம்படுத்துது. ஸோ பிளட் ப்ரெஷர், பிபி இருக்கு பார்த்தீங்களா, அதை மேம்படுத்துது. இதனால இதய நோய்கள் வருவதை தடுக்கக்கூடிய ஒன்றாக இந்த கத்தரிக்காய் உங்களுக்கு இருக்குது மக்களே. பத்தாவதாக இது ரத்த சர்க்கரையினுடைய கட்டுப்பாட்டை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஊக்குவிக்கும். ஸோ உங்களுடைய ரத்தத்தில் சுகருடைய அளவு கண்ட்ரோலாக இருக்கிறதுக்கு கத்தரிக்காய் நீங்கள் எடுத்துக்கலாம். கத்தரிக்காயில நார் சத்து அதிகமாக இருக்கிறதால இது நீரிழிவு நோயை கட்டுப்படுத்த, அதாவது சுகர் பேஷண்ட்டுடைய அவங்களுடைய அந்த ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்படுத்துறதுக்கு சிறந்த உணவு தேர்வாக அமையும். நார் சத்து உடலில் இருக்கக்கூடிய செரிமானம் மற்றும் சர்க்கரையை உறிஞ்சக்கூடிய விகிதத்தை குறைப்பதன் மூலம் ரத்த சர்க்கரையினுடைய அளவை உங்களுடைய ரத்தத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சுகர் பேஷண்ட் கண்ட்ரோலாக வச்சுக்கிறதுக்கு கத்தரிக்காய் எடுத்துக்கலாம். கத்தரிக்காயில நீர் சத்து, பொட்டாசியம் இருக்கிறதால ரத்தத்தில் சேரக்கூடிய கொழுப்பை கத்தரிக்காய் குறைக்கிறதுக்கு ரொம்ப உதவி செய்கிறது. உங்களுடைய கால்களில் வீக்கம் இருந்தால் கத்தரிக்காயை நீங்கள் அரைச்சி வீக்கம் இருக்கக்கூடிய இடத்துல தொடர்ந்து தடவி வந்தீங்க அப்படின்னா வீக்கம் உங்களுக்கு நீங்கி போயிடும் மக்களே. கத்தரிக்காயில் இருக்கக்கூடிய நார் சத்து பசியை கட்டுப்படுத்துவதால உடல் எடையை குறைக்கிறதுக்கு உங்களுக்கு ரொம்பவே உதவிகரமாக இருக்கும். கத்தரிக்காய் இதயத்தினுடைய பலத்தை அதிகரிக்குது. மலச்சிக்கல் மற்றும் சர்க்கரை நோய் வராமல் தடுக்கிறதுக்கு கத்தரிக்காய் சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. கத்தரிக்காய் உங்களுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய கொழுப்புடைய அளவை கட்டுப்படுத்துகிறது. கத்தரிக்காயில தாது உப்புக்களும் நிறைய இருக்கு. மாங்கனீசு, தாமிரம், இரும்பு, பொட்டாசியம் போன்றவை இருக்கு. இதுவும் குறிப்பிடத்தக்கது. நீர் சத்து அதிகம் கொண்ட கத்தரிக்காயில விட்டமின்கள் ஏ, சி, பி ஒன் மற்றும் பி டூ காணப்படுது.
வேக வைத்த கத்தரிக்காய் கொஞ்சம் பூண்டு, தேவைக்கேற்ப உப்பு சேர்த்து நீங்கள் சூப் வச்சு குடிச்சிங்க அப்படின்னா வயிற்று பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு தீர்வு கிடைக்கும். நெருப்புல சுட்ட கத்தரிக்காயோட சர்க்கரை கலந்து நீங்கள் வெறும் வயிற்றுல சாப்பிட்டீங்க அப்படின்னா மலேரியா மற்றும் மண்ணீரல் வீக்கம் உங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். கத்தரிக்காய் சாப்பிட்றதால பாரிச வாயு நோய் உங்களுக்கு தடுக்கப்படுகிறதுங்க மக்களே. பசியின்மை அகற்றப்படுகிறது கத்தரிக்காய் நீங்க சாப்பிடும் போது. உடல் சோர்வடைவதை கத்தரிக்காய் உங்களுக்கு குறைக்குது. மூச்சு விடுதல்ல சிரமம், தோல் மரத்து விடுவது, இது போன்ற நிறைய பிரச்சனைகள் இருந்து அப்படின்னா அதை தடுக்கிறதுக்கு நீங்க கத்தரிக்காயை சாப்பிடலாம். கத்தரிக்காயை நீங்க சாப்பிட்டீங்க அப்படின்னா இதய நோய், ரத்த நாளங்களில் ஏற்படக்கூடிய நோய்கள் மற்றும் மாரடைப்பு இது எல்லாமே தடுக்கப்படுகிறது. கத்தரிக்காயில் இருக்கக்கூடிய சத்துக்கள் திசுக்களினுடைய அழிவை தடுக்குது. இதனால மூளைக்கு வலிமையை அதிகரிப்பதோடு ஞாபக சக்தியை தூண்டுகிறது. கத்தரிக்காயை தொடர்ந்து நீங்க சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா உடல்ல இரும்பு சத்தினுடைய எண்ணிக்கை வந்து இரும்பு சத்து வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக கிடைக்க ஆரம்பிக்கும். மற்றும் ஹீமோகுளோபினை இது அதிகரிக்கிறதால உங்களுக்கு அனிமியான்னு சொல்லப்படக்கூடிய ரத்த சோகை போன்ற நோய்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்காது. கத்தரிக்காய் குறைந்த கலோரிகளையும் நிறைய சத்துக்களையும் கொண்டிருக்கு. ஸோ நிறைய அளவு நார் சத்துக்களும் கொண்டிருக்கிறதால எடையை குறைக்க விரும்புபவர்களுக்கு கத்தரிக்காய் ஏற்றது அப்படின்னு சொல்லணும். வாத நோய், ஆஸ்துமா, ஈரல் நோய்கள், கீழ்வாதம், சளி, பித்தம், தொண்டைக்கட்டு, மலச்சிக்கல், கரகரப்பான குரல் முதலியவற்றை குணப்படுத்தக்கூடிய காயாக கத்தரிக்காய் இருக்கு. கத்தரிக்காயை நீங்க பிஞ்சாக சாப்பிட்றது நல்லது. ஸோ முற்றிய காய்கள் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அரிப்பை ஏற்படுத்தும். ஸோ இப்போ சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கத்தரிக்காய் சாப்பிட்டாலே ஒத்துக்காது, அவங்களுக்கு வந்து அலர்ஜி வரும். ஸோ அப்படிப்பட்டவங்களை கத்தரிக்காயை த சாப்பிடாம தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. முடிஞ்ச அளவுக்கு நீங்க பிஞ்சு காய்களே சாப்பிடுங்க. முற்றிய பெரிய காய்கள் உங்களுக்கு அலர்ஜி ஏற்படுத்தும். நீங்க கத்தரிக்காய் சாப்பிட்டாலே உங்களுடைய உடலுக்கு உடல் உஷ்ணம் ஏற்படும் அப்படின்னு சொல்றக்கூடிய நபர்களாக இருந்தீங்க அப்படின்னா நீங்க கத்தரிக்காய் சாப்பிடாதீங்க. அதே போல ஒரு சிலருக்கு புண்கள் இருந்துச்சு அப்படின்னா அவங்க கத்தரிக்காய் சாப்பிடக்கூடாது. அது அவங்க வந்து புண்கள் இருக்கிறவங்க கத்தரிக்காய் சாப்பிடும் போது அவங்களுடைய புண்களை ரொம்ப நாள் ஆறாம பண்ணக்கூடிய சக்தி கத்தரிக்காய்க்கு இருக்கிறதால ஸோ புண்கள் ஆறாம போயிடும் நீங்க கத்தரிக்காய் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா. ஸோ இந்த மாதிரி அலர்ஜி பிரச்சனை இருக்கிறவங்க, உடல் உஷ்ணத்தால் இருக்கிறவங்க, புண்கள் இருக்கிறவங்க எல்லாம் கத்தரிக்காயை சாப்பிடாம தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. ஸோ மற்றவங்க கத்தரிக்காயை கிடைக்கும் போது அளவோடு சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருங்க. கத்தரிக்காயினுடைய மருத்துவ நன்மைகளை பெற்று நீங்களும் ஆரோக்கியமாக இருங்க. நன்றி மக்களே.